மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணி தாமதத்திற்கு கொரோனா காலகட்டத்தை காரணம் காட்டக்கூடாது, உயர்நீதிமன்றம் கண்டிப்பு. தமிழகத்திற்கு வந்துள்ள தொழில் முதலீடு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட முதலமைச்சர் மறுப்பது ஏன்? மருத்துவர் ராமதாஸ் கேள்வி. பிஎட் தேர்வு வினாத்தாள் முன்கூட்டியே கசிந்த விவகாரத்தில் தமிழ்நாடு ஆசிரியர் கல்வியியல் பல்கலைக்கழக பதிவாளர் ராமகிருஷ்ணன் நீக்கம். தமிழ்நாட்டில் கடந்த 3 ஆண்டுகளில் 26 தொழிற்பேட்டைகள் உருவாக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் தாமோ அன்பரசன் தகவல். பொங்கல் திருநாளையொட்டி இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்திற்கு 100 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியது தமிழக அரசு. போதையில்லா தமிழ்நாடு இயக்க வல்லுநர்கள் நியமன அறிக்கையை தமிழக அரசு திரும்பப் பெற அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தல். சீருடை பணியாளர் தேர்வு வாரிய தலைவராக சுனில் குமார் நியமிக்கப்பட்டதற்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் அதிமுக சார்பில் வழக்கு. குஜராத் மாநிலத்தில் மழை வெள்ளத்தில் தத்தளிக்கும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் முதலைகள் வந்ததால் பொதுமக்கள் அச்சம். இந்திய மல்யுத்த சங்கத்தின் முன்னாள் தலைவர் பிரிஜ்பூஷன் சிங் மீதான பாலியல் வழக்கை ரத்து செய்ய டெல்லி உயர்நீதிமன்றம் மறுப்பு. சென்னை அருகே பனையூர், உத்தண்டி உள்ளிட்ட கிராமங்களின் கடற்கரை மணல் திடீரென கருப்பு நிறத்தில் மாறியதால் பொதுமக்கள் அச்சம்.